மக்களே, உங்கள் முஸ்தபா. இன்னைக்கு எறா வாங்கிட்டு வந்து எறா வச்சு அரபு நாட்டு கப்சா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம்.
வாங்க போலாம்.
அல்லாஹ் அல்லாஹ் அக்பர். சாச்சி சட்டி கொஞ்சம் சூடாகணுன்னு நெய்யெல்லாம் ஊற்ற ஊற்றுல இருக்க எண்ணெயை வச்சு இப்போ கப்சா செய்ய போகிறோம். இது நெய் டப்பா ஐம்பது கிராமு, நூறு கிராம் ஊற்றுறேன். ரெண்டு க கணக்கு நூறு கிராம். அரை கிலோ அரிசிக்கு நூறு கிராம் எண்ணெய். நீங்கள் வீட்டில் ஊற்றுறோம்னா ஐம்பது கிராம் எண்ணெய், ஐம்பது கிராம் நெய் ஊற்றிக்கலாம். அன்னாச்சிப்பூ, ஜாதி பத்திரி, மராட்டி மூக்கு, கிராம்பு ஒரு நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு பட்டை பீஸு, பிரிஞ்சி இலை, இதை சேர்த்துங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், இதை சேர்த்துங்க. இதையும் வதக்குங்க. இது செவுந்து வரணும், பிரியாணி செவுந்து வராமல் செவுந்து பாருங்க. ஒரு இறா எவ்வளோ பெருசு இருக்குன்னு. நம்ம கிஞ்சம்பேட்டை மார்க்கெட்டில் தான் வாங்கின இறா. இந்த இறா வந்து முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்கன்னா முந்நூறுரூவா கொடுத்து வந்தேன். இருந்தால் ஒரு ஒரு வா வாங்கும்போது முக்கால் கிலோ இறா இருக்கும். இப்போ ஆஞ்சு இறால ஒரு நானூறு கிராம் இருக்க வாய்ப்பு இருக்கின்றதுன்னு நினைக்கிறேன். இது எப்படி வடிகட்டியாச்சா? ஏய் நம்ம கப்சாக்கு இஞ்சி பூண்டு வாங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூனு கணக்கு பண்ணிங்க சேர்த்துங்க. அரை கிலோ அரிசிக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சிரு. அந்த டைம் ஒரு மிளகா, லெமனு, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து தக்காளி வதங்குற வரைக்கும். நீங்கள் தக்காளி அரைச்சும் போடலாம். இந்த தக்காளி கொஞ்சம் மசிக்கிட்டோம். மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சள் கால் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் வதக்கிங்க. உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், அரை கிலோ அரிசிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுங்க. பத்தாட்டி போட்டுக்கலாம். மேகி டிப் மசாலா, கட்டி மசாலா இருக்குமாங்க, அது அது சேர்த்துங்க. இந்த டைம் இந்த யாராவது சேர்த்துங்க, யாராவது சேர்த்துங்க, யாராவது சேர்த்து இதையும் கலக்கிங்க. கொஞ்சம் பாஸ்தா வச்சுங்க.
கொஞ்சம் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. அப்படியே மசாலா ஏற்றி யாராவில் ஒரு அஞ்சு நிமிஷம் திறந்து பார்ப்போம். திறந்து கிண்டிங்க. தண்ணி விடுப்பாங்க. யாரா விட்டோன்னே யாரா பாருங்கள். இதாக ரெண்டரை கப்பு வந்துச்சு இந்த படியால். இப்போ அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றணும். இல்லை, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இது தண்ணி கொதிச்சோன்னா அரிசி கொட்டணும். இது புளிப்பு பார்க்குது, காரம் பா காரம் தேவைன்னா காரம் சேர்த்துக்கலாம். புளிப்பு பார்க்கலாம் கிடையாது. தயிர் கீரை எதுவும் சேர்க்கல, லெமன் சேர்க்க தேவையில்லை. அரிசி கொட்டி தமிழ் விட்டான். உப்பு கம்மியாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பாஸ்தா வச்சுங்க, மூடியை போட்டுங்க. தண்ணி கொதி வந்தால் அரிசி கொட்டுவோம். நல்லா கொதிக்கிற தண்ணி. இந்த நேரத்தில் அரை கிலோ அரிசி ஊற வச்சிருக்கு, இதை சேர்த்துக்கணும். அரிசி சேர்த்துங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். டுவெண்ட்டி பச்சை பொன்னி நீங்கள் பாசுமெல்லாம் பாசுமதியே சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்தாச்சு. இதை கிண்டி விடணும். பக்கத்தில் பாருங்க, சிக்கன் வேகுது பாருங்க. சிக்கனு கப்சா இன்னைக்கு சாப்பிட போகிறோம். இப்போ உப்பு காரம் பார்க்கணும். பிஸ்மில்லா. நம்ம போட்ட உப்பு கரெக்டாக இருக்குது, காரமும் கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சீங்க சூப்பராக இருக்கும். தண்ணி போய் இழுத்துட்டு வந்துப்பாங்க. ஒன்று தண்ணி ஃபில்டர் ஆகும்னா இந்த சோறு தமிழ் விடலாம். கட் பண்ணி தண்ணி நல்லா ஃபில்டர் ஆயிடுச்சு. என்ன சோறு தமிழ் விட்டோம்னா பிஸ்மில்லா. சோறு தமிழ் விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் இதை போனால் ஆவி ஓரத்தில் வரும். சிம்மில் வச்சுக்கணும். அப்போ அப்போ காட்டணும் உங்கள்கிட்ட. நல்லா ஆவி வருதா? இந்த நேரத்தை சிம்மில் வச்சுங்க. ஆய் மக்கில இந்த அளவுக்கு வச்சுங்க. பத்து நிமிஷம் இல்லை பன்னெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், சோறு புளிங்கிறோம். அப்போ உடச்சி வைப்போம். சிக்கனை காட்டேன். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கப்ஸாவும் ரெடி ஆக போகுது. திறந்து பார்ப்போம். பத்து நிமிஷம் இல்லை பன்னெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சோறு திறந்து பார்ப்போம். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா. பாருங்க, சோறு சூப்பராக புளிங்கிருக்கு பாருங்க. செம சூப்பராக புளிங்கிருக்கு சோறு. பாருங்க, இறாவெல்லாம் பாருங்க.
ம் எறா கப்சா இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். தயிர் தேவையில்ல, லெமன் தேவையில்ல, இஞ்சி பூண்டு மந்தி மசாலா பொடி. நான் செய்வது எப்படின்னு ஒரு வாட்டி நான் மந்தி மசாலா வீடியோ போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறையா ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் உங்கள்கிட்ட செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நான் பொரிச்சு வச்ச கோழி இது மேலே வைக்கிறேன் பாருங்க. இது நாங்களாக செய்யுது ஆப்ஷன் இது. எறா கப்சா கோழி வறுவல்.